நம்ம இப்போது சாக்லேட் கேக் பண்ண போகிறோம். நான் கடையில் வாங்கிட்டு வந்த சாக்லேட் கேக் மிக்ஸ் தான் இது. அதே போல் விப்பிங் க்ரீம் பவுடரும் நான் கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ரொம்ப சுலபமான முறையில் நம்ம cake இப்போ பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாம். இதில் 1 கப் பாலும் 2 ஸ்பூன் எண்ணெயும் எடுத்திருக்கேன். நான் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் தவிர எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கடலை எண்ணெயும் நல்லெண்ணெயும் கேக்கில் மிக்ஸ் பண்ணால் அந்த எண்ணெயோட ஸ்மெல் தான் அதிகமாக அடிக்கும். அதனால அதை தவிர மற்ற எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரை சூடு பண்ணிக்கலாம். குக்கரில் தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இட்லி சட்டிலையும் பண்ணலாம். அப்புறம் நான்ஸ்டிக்கில் இருக்க ஏதாவது கடாய் இருந்துச்சுன்னா அதுலேயும் கூட நம்ம பண்ணிக்கலாம். நான் குக்கர் வச்சுருக்கேன். அதில் மணல் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். குக்கரில் நான் மணல் போட்டிருக்கேன். உங்களுக்கு மணல் இல்லைன்னா உப்பு கூட இதில் சேர்த்துக்கலாம். கல் உப்பு இல்லைன்னா பவுட்ரு உப்பு எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் இதை சூடு பண்ணணும். அதனால் இப்போ சூடு பண்ண வச்சுட்டு நம்ம cake மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூடு ஆகட்டும். இது 1 கப் பால், 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து 100 மில்லி பால் இருக்கும். அதனால் இதில் நான் 1 கப் எடுத்திருக்கேன். இப்போ இந்த cake மிக்ஸில் இந்த பால் சேர்த்துடலாம், எண்ணெயும் சேர்த்துடலாம். வேறு எதுவுமே இதில் சேர்க்க தேவையில்லை. மற்ற எல்லாமே அதுலேயே கலந்துருக்கும். அதனால நம்ம வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். பாலும் எண்ணெய் மட்டும்தான் அது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் அது கூட சேர்த்துக்கிறோம். இல்லைன்னா அதுவும் தேவையில்லை. மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்தாச்சு பாருங்கள். நல்லா இப்படி எடுத்தால் இப்போ கீழே விழுகிற அளவுக்கு இருக்குது. cake பண்ணுறதுக்காக தனியாக cake டின்னெல்லாம் நான் வாங்கிக்கல, அதனால இதுலேயே செய்கிறேன். இது வந்து நான் இதுக்கு முன்னாடியே cake பண்ண ஒரு கிண்ணம் தான் இது. இதுலேயே நான் கேக்கும் செய்ய போகிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் தடவியாச்சு. இதில் cake மிக்ஸை சேர்த்துடலாம். லைட்டாக இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்க காற்றுலாம் இருந்துச்சுன்னா அது வந்து நல்லா அமர்ந்திரும். அதனால் இப்படி போட்டு நல்லா இப்படி தட்டி எடுத்து விடுங்க. அதிகமாக ஊற்றக்கூடாது. நான் வந்து இதில் கால்வாசி தான் ஊற்றிருக்கேன். cake வந்து வெந்து பொங்கி வரப்போ இது அளவுக்கு வந்துடும். அதனால சரியாக இருக்கும் இந்த அளவுக்கு ஊற்றினா. இப்போ இதை நம்ம குக்கரில் எடுத்து வச்சிடலாம். குக்கரில் மணல் போட்டு அடுப்பில் வச்சுருந்தோம். நல்லா சூடாயிருச்சு. அதில் இது மாதிரி ஒரு ஸ்டாண்டு இருந்தால் போடுங்க. இது இல்லைனாலும் பரவாயில்ல, அப்படியே வச்சுக்கலாம். நான் ஒரு ஸ்டாண்ட் போட்டு வைக்கிறேன். அப்போ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால ஒரு ஸ்டாண்டு உள்ளே போட்டுறேன். ஸ்டாண்ட் இல்லாமல் கூட வச்சுக்கலாம். ஸ்டாண்ட் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கட்டாயம் கிடையாது. இப்போ இதை உள்ளே வச்சிடலாம். எடுக்க தேவையில்லை, இது இப்படியே இருக்கட்டும். குக்கர் மூடி போட்டு விசில் மட்டும் போடாமல் இருந்தால் போதும். இப்போ மூடி வச்சிடலாம்.
மூடியாச்சு. விசில்லாம் போடக்கூடாது, நல்லா லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் தீ. அப்புறம் இது 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் ஆகும் வேகிறதுக்கு. ஏன்னா சிம்லேயே வச்சு தான் வேக வைக்கிறோம், நம்ம தண்ணி எதுவும் ஊற்றி வேக வைக்கல. அதனால ஒரு 40லேருந்து 45 நிமிஷம், 40வது நிமிஷம் கூட நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் வேகலைன்னா கூட மறுபடியும் உள்ளே வச்சு மூடி வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 40 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். cake வச்சு ஒரு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கத்தி உள்ளே விட்டு நான் பார்க்குறேன் வெந்துருச்சா இல்லையான்னு. கத்தியில் ஒட்டாமல் வந்திருக்கு, வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மண்ணை எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சிட்டோம்னா இன்னொரு தடவை cake செய்கிறதுக்கு யூஸ் ஆகிக்கும். அதனால தனியாக நான் ஆற வச்சு ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். cake பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். cake ரெடி ஆயிடுச்சு. கத்தி வச்சு இப்படி பண்ணிவிட்டு cake ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குட்டி கேக்காக இருக்கும். அடுத்து நம்ம விப்பிங் க்ரீம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து விப்பிங் க்ரீம் பவுட்ரு. இது 50 கிராம். இது எல்லாம் இப்போ எல்லாம் கடைகள்ல எல்லாம் பவுடராகவே கிடைக்குது, நம்ம ஈஸியாக வாங்கிக்கலாம். இதை இதில் சேர்த்துறேன். இது காய வச்ச பால் தான். இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொஞ்சம் நேரம் வச்சுருந்து எடுத்திருக்கேன். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு, 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு கைவிடாமல் இப்படி கலந்துக்கிட்டே இருந்தால் க்ரீம் ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பஞ்சு போல் வந்திருக்கு. இதே எலக்ட்ரிக் பீட்டராக இருந்தால் இன்னும் சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 15 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம cake மேலே தடவிக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். இப்போ 15 நிமிஷம் ஆச்சு. ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. இப்போ இதில் க்ரீம் தடவிக்கலாம். இதில் கொஞ்சம் சுகர் சிரப் ஊற்றுறேன். அதுக்கு மேலே இந்த கேக்கை இந்த மாதிரி இருக்குது இல்லையா, அதை இப்படி வச்சிடலாம். அவ்வளோதான், cake ரெடி ஆயிடுச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.